வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னம்மா?
சந்திரா.
நீங்கள் இந்த ELIXIRMIXன்னுட்டு ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆ, எடுத்துங்க.
இது எவ்வளோ நாளாக எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 2 மாதமாக ஒரு பாக்ஸு சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு பாக்ஸில் ஒன்று தான் இருக்குது. 5 பாக்ஸு, 5 வருது ஒரு பாக்ஸில்.
அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இப்போது ஒரு மாதம் ஒரு பாக்ஸ் முடிச்சிட்டிங்களா?
ஒரு பாக்ஸ் முடிஞ்சிட்டு இந்த ஒரு பாக்ஸு சாப்பிட்டுக்கிறோங்க.
இப்போ ரெண்டாவது மாதம் சாப்பிட்டுக்கிறீங்க.
ரெண்டாவது மாதம் சாப்பிட்டுக்கிறோங்க.
என்ன பிரச்சனைக்காக நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க?
இடுப்பு வலி, முழங்கால் வலி, ஜவ்வு தேஞ்சிட்டு இருக்குது. அதுக்கு ஹாஸ்பிட்டல் மூலியமாக போனேங்க. ஜவ்வு தேஞ்சிட்டு இருக்குது அப்படின்னாங்க. மாத்திரை மருந்து கொடுத்தாங்க. அது சுமார் ஆகலை. இப்போ இது சாப்பிட்டு இப்போ நல்லா குணமாக இருக்குது. நடக்கிறது நல்லா முடியுது.
நல்லா நடக்க முடியுதா?
நல்லா நடக்க முடியுது.
கை கால் வலியெல்லாம் எப்படி இருக்குது?
கை கால் வலியெல்லாம் இல்லை.
சரிம்மா.
நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்குது இப்போ.
சரிம்மா. சரி, இந்த மருந்து உங்களுக்கு யார் மூலமாக கிடைச்சிது?
எங்கள் பையன் பூவேந்திரன்றவன், அவன் மூலியமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
சரிம்மா.
இப்போ நல்லா இருக்குது.
இது சாப்பிடும்போது உங்களுக்கு வேறு எதனா பிரச்சனை வந்துச்சா?
இல்லை, உடம்பு வலி மிச்சமாக வரும். அப்புறமா நல்லா இருக்குது.
உடம்பு வலி. இது சாப்பிட்டா உடம்பு வலிக்குது. அப்புறமா சரியாயிடுதா?
அப்புறம் சரியாயிடுச்சு.
இப்போ உங்களால் நல்லா நடக்க முடியுதா?
நல்லா நடக்க முடியுது.
சரிம்மா, சரிம்மா.
மீதி எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிம்மா, அப்படியே கொஞ்சம் நடந்து காட்டுங்க.